ஹாய், ஹலோ, வணக்கம். எனக்கு நல்லாவே தெரியும் இந்த கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரமுகி படத்துல இருந்து ராரா சாங் ஆடி இருந்தேன் பார்த்தீங்களா, அதில் சொல்லியிருக்காங்க பிரியா டேவிட் சிஸ்டர், நீங்கள் வந்து டான்ஸ் ஆடாதீங்க சார். அப்புறம் வந்து குறிப்பாக வந்து நீங்கள் பரதம் ஆடவே ஆடாதீங்க, அது வந்து பியூட்டிஃபுல்லான ஆர்ட், அதை நீங்கள் ஸ்பாயில் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பரதங்கிறது ஒரு அழகான கலை தான், அற்புதமான கலை தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஓகேவா? அதை வந்து அடுத்தவங்களை நீங்கள் ஆடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, சரியா? இப்போ உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் கற்றுக்கிட்டு ஆடுங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே கற்றுக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையாது, ஓகேவா? இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களும் ஆடலாம், சரியா? அதனால வந்து நீங்கள் யாரையும் ஆடுங்க ஆடக்கூடாது, நீங்கள் அதை ஸ்பாயில் பண்ணுறீங்களா நீங்கள் சொல்லவே கூடாது, சரியா? சினிமாவில் பாருங்கள், எவ்வளோ பேர் நிறைய கோமாளி குரலி வித்த மாதிரிலாம் பரதத்தை பண்ணியிருப்பாங்க. அங்கெல்லாம் நீங்கள் போய் கொஸ்டின் கேளுக்கலாம், கேட்கவே மாட்டீங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, அந்த சந்திரமுகி பாட்டில் ராராங்கிறது ஒரு பேய் தான் பரதம் ஆடும். பேய் பரதம் ஆடும் போதெல்லாம் அது ஸ்பாயில் ஆகலையா? கரெக்ட் தானே? Thank you.